ஜெயிலானியிடம் கேட்கலாம். ஜெயிலானி, கழிவுநீர் கால்வாய் முறையாக அமைக்கப்படாததால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? பொதுமக்களோட கவலை என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் யாரேனும் வந்து ஆய்வு செய்திருக்கிறார்களா? விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வெள்ளூர் கிராம ஊராட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கழிவுநீர் கால்வாயானது அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கழிவுநீர் தடையின்றி செல்லும் வகையில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் கழிவுநீர் செல்ல வழியின்றி பல மாதங்களாக தேங்கி நிற்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மிகுந்த துர்நாற்றம் மற்றும் கொசு தொல்லையால் அருகில் உள்ள குடியிருப்பு வாசிகள் பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாகி வருவதால் கழிவுநீரை அகற்றி முறையாக கழிவுநீர் கால்வாய் அமைக்க கடந்த ஓர் ஆண்டாக ஊராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். ஆனாலும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் நோய் தொற்றிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேறு வழியின்றி கழிவுநீரை தங்களது கைகளாய் அகற்றும் அவலநிலைக்கு அந்த கிராம மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இது குறித்தான வீடியோவும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. மேலும் ஊராட்சி நிர்வாகம் நிரந்தர தீர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒரு கிராம மக்கள் அதாவது கழிவு நீரை தாங்களே ஒரு கையால் அள்ளக்கூடிய ஒரு அவலம் என்பது ஏற்பட்டுள்ள சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.